நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோக நிமித்தமாக நல்ல மேன்மைகளை பெறுகின்ற ஒரு அமைப்பு இந்த மாதத்துல உண்டு. ஆக நல்ல ஒரு வேலை வாய்ப்பு, சொல்ற அளவுக்கு வருமானத்தை கொடுக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஆக தாராளமாக முயற்சிகள், உங்களுடைய தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். முதல் அமைப்பு. ரெண்டாவது, இந்த லாங் டிஸ்டன்ஸ் டிராவல், டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்துட்டு டிரான்ஸ்ஃபர், வீடு மாற்றணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடு மாத்திர அமைப்புன்னு இந்த மாதம் கிட்டத்தட்ட ஒரு 80% நற்பலன்களை மட்டுமே வழங்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த மாதமாக அமையப்பெறுகின்றது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. எங்கேயாச்சும் கவனமாக இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சில இடங்கள்ல மட்டும் கவனிச்சிருந்தா போதுமானது. அது என்னென்ன இடங்கள் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, ஓம் நம சிவாய, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால், மீன ராசிக்காரர்களுக்கு 2024ஆம் ஆண்டினுடைய முதல் மாதமாகிய ஜனவரி மாதம் எந்த மாதிரியான பலாபலன்களை வழங்க இருக்கின்றது என்பதனை பற்றி பார்க்க இருக்கின்றோம். முதல் விஷயம், நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோக நிமித்தமாக நல்ல மேன்மைகளை பெறுகின்ற ஒரு அமைப்பு இந்த மாதத்துல உண்டு. ஆக நல்ல ஒரு வேலை வாய்ப்பு, சொல்ற அளவுக்கு வருமானத்தை கொடுக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஆக தாராளமாக முயற்சிகள், உங்களுடைய தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். முதல் அமைப்பு. ரெண்டாவது, ஏற்கனவே உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு வளர்ச்சி. அது ப்ரொமோஷனாக இருக்கலாம், இன்க்ரிமெண்ட்டாக இருக்கலாம், இல்லை நினச்ச இடத்துக்கு ப்ரமோஷன் வித் டிரான்ஸ்ஃபரோடு இருக்கலாம், இல்லை உங்களுடைய தகுதி கூட்டப்பட்டிருக்கலாம், கூடுதல் பவர் வழங்கப்பட்டிருக்கலாம். அந்த மாதிரி ஏதேனும் ஒன்று உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையை ஏற்படுத்துவது மாதிரியான அமைப்புகள்ல இந்த காலகட்டத்தில் அமையும். தொழில் அமைப்புகள்லையும் நல்ல முன்னேற்றம், போட்ட முதலீடுகளை தாண்டிய நல்ல வருமானங்களை பெறக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. அதுவும் இந்த மாதத்தின் கடைசி 15 நாள் very golden period, very golden period நண்பர்களே. நல்ல வருமானத்தை பெற்றுக் கொடுக்கின்ற அமைப்புகளில் மடமட மட மடமடன்னு ஓரளவுக்கு பொருளாதாரத்தை சேர்த்துருவீங்க. அந்த அளவுக்கு பொருட்சேர்க்கைக்கான நாள், சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கான சில நாட்கள், குறிப்பாக கடைசி 15 நாட்கள் இந்த மாதத்துல ஒரு நல்ல மேன்மையான அமைப்பு. அதே நேரத்தில் திருமண அமைப்புகள் கைகூடி வர்றது, வீட்டில் சுப நிகழ்வுகள் நடைபெறுவது, சுப நிகழ்ச்சிகளுக்கான சுபவிரயங்களை ஏற்படுத்துவதுன்னு இந்த மாதம் ஒரு நல்ல மேன்மை மிகுந்த மாதமாக அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் உடல் நல ரீதியாக இருந்து வந்த மிக கடுமையான தொந்தரவுகள், யாருக்கெல்லாம் ஹெல்த்தில் வெரி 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 தொந்தரவுகள் அதிகமாக இருந்ததோ அவர்களுக்கெல்லாம் அந்த உடல் நல தொந்தரவுகள் எல்லாம் குறைந்த ஆரோக்கிய நிமித்தமாக ஓரளவு பரவாயில்லைங்கிற அளவுக்கு முன்னேற்றம் அடைஞ்சிருவீங்க. ஹெல்த் வந்து ரிகவர் ஆயிரும். கடன் அமைப்புகள் அப்படியே சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கவங்க, வார வாரம் தண்டல் காசை கட்ட முடியலைங்க அப்படின்னு திணறிட்டு இருந்தவங்க கூட இந்த அளவுக்கு பரவாயில்லைங்கிற அளவுக்கு ஒரு முன்னேறி ஓரளவுக்கு கடன் சுமைகளை குறைச்சி விட்டுருவீங்க. அந்த அளவுக்கு ஒரு மேன்மை மிகுந்த மாதமாக இந்த மாதம் அமைகின்றது அப்படிங்கிறதுல நீங்க கவனத்துல இருந்துக்கிடணும். அந்த வகையில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்ற ஏற்றம் மிகுந்த நல்ல காலகட்டமாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. தொட்ட காரியம் அனைத்திலும் நல்ல மேன்மைகளையும் வழங்குகின்ற மாதமாகவே இந்த மாதம் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதையும் நீங்க புரிஞ்சுக்கிடுங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டம் ஆரோக்கியம் மேம்படுவது, கடன் குறைவது, பொருளாதார நிமித்தமாக மேன்மை அடைவது, சேமிப்புகள், தொழில், பொருளாதாரம், உத்தியோகம், சுப நிகழ்வுகள் எல்லாவற்றுக்கும் சிறப்பு.
இந்த லாங் டிஸ்டன்ஸ் டிராவல், டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்துட்டு டிரான்ஸ்ஃபர், வீடு மாற்றணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடு மாத்திர அமைப்புன்னு இந்த மாதம் கிட்டத்தட்ட ஒரு 80% நற்பலன்களை மட்டுமே வழங்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த மாதமாக அமையப்பெறுகின்றது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. எங்கேயாச்சும் கவனமா இருக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல மட்டும் கவனிச்சிருந்தா போதுமானது. அது என்னென்ன இடங்கள் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, தகப்பனாரினுடைய ஆரோக்கியம், தகப்பனாரோடு கருத்து வேறுபாடு, இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணு இந்த காலகட்டத்தில் மீனராசி நேயர்களுக்கு ஏற்படும். ஆக கூடுமான வரையிலும் தகப்பனார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பெருசா தலையிட்டுக்காதீங்க. அவங்களுடைய உடல்நிலை ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு மருத்துவம் பாருங்க, அவங்களுக்கு கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மையை தரும். இல்லை அப்படின்னு சொன்னா அது உங்களுக்கு மிகப்பெரிய தொந்தரவுகளை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஆக தகப்பனார் விஷயங்கள்ல கொஞ்சம் கவனிச்சிருந்துக்கிறது நல்லது, முதல் விஷயம். ரெண்டாவது, ஏதாவது நேற்று கடன்கள் விட்டு போயிருக்கு, தெய்வத்துக்கு வேண்டிக்கிட்டு அதை செய்யாமல் விட்டுட்டு இருக்கீங்கன்னா அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் செஞ்சு முடிச்சிருங்க. இல்லைன்னா ஏதாவது சுபகாரியங்கள் ஏற்படும் போது தடை தாமதம் அதன் பிறகு செயல், தடை தாமதம் அதன் பிறகு வெற்றி அடைகிறது அப்படின்னு தடைகளுக்கு பிறகே வெற்றிகளை கொடுக்கின்ற அமைப்பாக அதை மாற்றி விட்டுரும். ஆக அந்த தடைகள் எல்லாம் விலகி வெற்றிகள் நன்முறையில் அமையணும் அப்படின்னு சொன்னா எந்த விதமான அமைப்பும் இன்றி அதை அப்படியே அழகாக ஃப்ளோவாக போகணும்னு சொன்னா முன்கூட்டியே நம்ம அந்த தடைகளை விளக்குற மாதிரி நேற்று கடன்களை முடிச்சு விட்டுறணும். சரிங்களா? இதை பார்த்துக்கிட்டா போதும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பரிகாரம்னு பெருசாக அவசியம் இல்லை, இருந்தாலும் குலதெய்வ வழிபாடு நல்ல மேன்மையை கொடுக்கும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.